ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நாம் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ரமலான் மாதத்துடைய முதல் நாளை அடைந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாள் நீங்கள் தூங்குறதுக்குள்ள இந்த ஐந்து சூறாக்களையும் மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம வந்து சிறப்புமிக்க ஒரு பாக்கியம் நிறைந்த கண்ணியமான ஒரு மாதத்துக்குள்ள போகிறோம். போகும்போது தலை சிறந்த அமல்களை கொண்டு அந்த நாட்களை அலங்கரித்து நம்ம போனால் அந்த மாதத்துடைய முழு பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். அந்த மாதத்துல கிடைக்கக்கூடிய அனைத்து சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும். நாம கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாம் அடுத்தடுத்து கபூலாகும். இந்த மாதமே உங்களுக்கு பரக்கத் நிறைந்த மாதமாக ஆகும். அதனால நம்ம சிறப்புக்குரிய அமல்களோடு வந்து போனோம். அதுல இந்த சூறாக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எல்லா வித கவலைகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், தேவைகள்னு சொல்லி அனைத்திற்குமே இதுவே போதுமானது. ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்க வல்லதுதான் இந்த ஐந்து விஷயம். இந்த ஐந்தும் வந்து பாத்தீங்கன்னா சிறிய சூறாக்கள் தான். ஆனா இதனுடைய பலன் அப்படிங்கிறது மற்ற எந்த அமல்லையும் கூட நம்மளால பெற முடியாத மகத்தானதாக இருக்கு. இன்னைக்கு அந்த சூறாக்களை பார்க்க போறோம். பார்த்த கையோடவே வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ல தமிழ்ல வரும், நம்ம சேர்ந்து ஓதிக்கொள்ளலாம். ஏன்னா இது வந்து மொத்தமாகவே ஒரு எட்டு நிமிஷம் கூட ஆகாது இந்த அமல் செய்யறதுக்கு. அமலை முடித்த நன்மை அப்பவே நமக்கும் கிடைத்திரும். இப்போ அதுல முதல் சூறா என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரா வல்லஸ்ரி. நிறைய பேருக்கு வல்லஸ்ரி சூறாவுடைய சிறப்புகள் தெரியறதில்ல. இருக்கிறதுலே குரான்ல வச்சு சின்ன சூறானா இந்த சூறா தான். ஆனா மற்றபடி வந்து எந்த ஒரு தேவைக்காகவும் வல்லஸ்ரி சூறாவை நம்ம ஓதாம இருக்கோம். அல்லாஹும் மனிதனுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான உபதேசத்தை இந்த ஒரு சூறால தான் வச்சிருக்கான். இதை ஒரு மனிதன் ஓதி ஓதி நினைவுபடுத்துவதன் மூலமாக நம்மளுடைய ஈமான் அதிகமாகி நாம வந்து இபாதத்சாலியாக மாறுகிறோம். ரமலான் முழுவதுமே நம்ம இபாதத் செய்ய வேண்டிய மாதம். அதுல நம்ம வந்து உறுதியான எண்ணத்தோடு இபாதத் செய்வதற்கு இந்த சூறா வந்து நமக்கு காரணமாக இருக்கும். முதல்ல இந்த சூறாவை மூணு முறை ஓதிக்கோங்க. இப்ப என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. ஓதிட்டு நம்ம அடுத்த நான்கு சூறாக்களை பார்க்கலாம்.
بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது சூறா வந்து பார்த்தீங்கன்னா சூரா நஸ்ரு.
அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் பெற்றுத்தரக்கூடிய சூறாவா இருக்கு. ஒரு மாசத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம், அந்த மாசம் முழுவதும் நமக்கு அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் கிடைக்கணும்னு சொல்லி தான் எல்லாரும் நினைப்போம். அப்ப அப்படிப்பட்ட உதவியும் வெற்றியும் அல்லாஹுடைய புறத்திலிருந்து நமக்கு வரும். இதை ஓதிக்கொள்ளுங்க. மூன்று முறை ஓதிட்டு நம்ம அடுத்த சூறா பார்க்கலாம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னா அஹ்தேனா கல் கௌசர் சூரா. இது வந்து பாத்தீங்கன்னா கௌசர் சூறாங்கிறது நபி அவர்களுடைய ஒட்டுமொத்த கவலையும் கஷ்டத்தையும் போக்கிய சூறா. நமக்கு எவ்வளவோ கவலையும் கஷ்டமும் இருக்கு, அதெல்லாம் இல்லாம இருந்தாதான் நம்ம நிம்மதியா வாழ முடியும். அதனால அதை அனைத்தையும் போக்க சொல்லி இதை மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்க.
بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சூரா இக்லாஸ். சூரா இக்லாஸுக்கு துவா கபுலாகக்கூடிய சிறப்பு இருக்கு. அல்லாஹிற்கு மிகவும் பிடித்த சூறாவா இருக்கு. இதுக்கு நம்ம சிறப்புகள் சொல்லிட்டே போலாம், அது உங்களுக்கே தெரியும். அதனால சூரா இக்லாஸ் ஓதிக்கோங்க.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா மூன்று முறை தரூதே இப்ராஹிம் சலவாத்தை ஓதி முடித்துக் கொள்ளுங்க. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்விடத்துல துவா செய்து கொள்ளுங்க. உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை தருவானாக. எல்லா தேவைகளும் அல்லாஹுடைய புறத்திலிருந்து இந்த ரமலான் மாதம் நிறைவேறும். நம்ம தினமும் ஒரு இபாதத் போட்டு வருவோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கையோடு இபாதத்தை ஓதி அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. ரமலான் மாதத்துல அமல் செய்யறதுக்கு பாக்கியம் கிடைத்தா அது ஒரு திக்ரா இருந்தாலும் கூட மறுமையில மகத்தானதா இருக்கும். அதனால நம்ம போடுறத தொடர்ச்சியா பார்த்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.